திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் கர்ண பரம்பரை முடிவுரை. பூங்குன்றம் மதிய உணவை சாப்பிட்டு கொண்டிருந்த பொழுதுதான் வலதுகரத்தில் அந்த வலியை உணர்ந்தார். காதுக்குள் ஊசியினை விட்டு யாரோ கிளறுவதைப் போல் ஒரு வலி. தொடர்ந்து வலது கன்னம், தலை, கழுத்து முழுவதுமாக வலி பரவியது போன்ற ஒரு பிரமை. யாரோ மூளைக்கு செல்லும் நரம்பை சுண்டி இழுப்பது போல் ஒரு உணர்வு. முதலில் ஹெட்போன் மாட்டிக்கொண்ட பொழுது நொயங்கொலி ஏற்படுத்திய அதிர்வு அலைகளால் உண்டான வலி என்று தான் நினைத்தார். பிறகு வலி அதிகரித்து கொண்டே போக மண்டைக்குள் கையை விட்டு மூளையை சொரிந்து கொள்ள வேண்டும் போல் ஒரு துடிப்பு எழ வலி தாங்க முடியாமல் சாப்பாட்டை முடிக்காமல் எழுந்து விட்டார். என்னன்னா சாப்பிடாம எழுந்துட்ட? தலையை லேசாக வலிக்கிற மாதிரி இருக்கு பூங்குன்றம் சொன்னார். திருநெல்வேலி கேள்வாவா, நீதான் எல்லோருக்கும் தலைவலி உண்டாக்கின, உனக்கே தலைவலியா? கிண்டல் அடித்தாள் நீலவேணி. சட்டென்று பூங்குன்றத்திற்கு அந்த சந்தேகம் ஏற்பட்டது. ஒருவேளை அப்படி இருக்குமோ? நீலவேணி, அன்னைக்கு அந்த வனத்தாய் கிழவி வீட்டில் இருந்து மகரந்த வேர் கொண்டு வந்தேனே, எங்கே வச்சிருக்கே? பூங்குன்றம் பரபரப்புடன் கேட்டார். ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கேன். நீலவேணி ஃப்ரிட்ஜை திறந்து மகரந்த வேர் கட்டினை எடுத்துக்கொண்டு வந்தாள். பூங்குன்றம் சோஃபாவில் சரிந்து கொண்டு தலையை அதன் கைப்பிடியில் வைத்தார். நீலவேணி, இந்த மகரந்தத்தை என் காதிலே வை, என்ன நடக்கிறதுன்னு பார்த்துட்டு என்கிட்ட சொல்லு. பூங்குன்றம் கட்டளையிட நீலவேணி மகரந்த வேரை தன் அண்ணாவின் காதில் வைத்தாள். சிறிது நேரம் ஒன்றும் நடக்கவில்லை. பிறகு பூங்குன்றத்தின் காதிலிருந்து அந்த கரிய நிற பூச்சி வெளியே வருவதைக் கண்டு பதறினாள் நீலவேணி. அண்ணா, உன் காதிலிருந்து ஒரு பூச்சி வெளியே வருது. நீலவேணி அதிர்ச்சியில் கத்தினாள். பதறாதே, அதை அடிச்சு கொன்னுடு பூங்குன்றம் கூற நீலவேணி செருப்பு ஒன்றை எடுத்து வந்து அந்த பூச்சியை அடித்து கொன்று விட்டாள். என்ன அண்ணா இது? நீலவேணி திகிலுடன் கேட்டாள். பூங்குன்றம் அவளுக்கு பதில் கூறாமல் யோசித்து கொண்டிருந்தார். இது எப்படி நடந்திருக்கக்கூடும்? அவர் இவ்வளவு எச்சரிக்கையுடன் செயல்பட்டும் இப்படி நடந்திருக்கின்றதே. உடனேயே அதிரூபா தன் காதுகளில் பொருத்திய ஹெட்ஃபோன் தான் அவருக்கு நினைவுக்கு வந்தது. அந்த டிவிக்காரர்களுக்கு இந்த விஷயம் எப்படி தெரிந்திருக்க முடியும்? அடக்கடவுளே! தலையில் கையினால் அடித்து கொண்டு எழுந்தார் பூங்குன்றம். அந்த டிவிக்காரர்கள் எல்லோருமே செந்திலின் நண்பர்கள் தானே. கூரிய புத்தி படைத்த பூங்குன்றத்திற்கு உடனேயே எல்லாம் புரிந்துவிட்டது. எல்லாம் அந்த குருட்டு கிழவி வனத்தாயி செய்யும் வேலை. கண் பார்வை இல்லாமலேயே இந்த ஆட்டம் ஆடுபவள் கண் பார்வை இருந்திருந்தால் இன்னும் என்னவெல்லாம் செய்வாள். பூங்குன்றத்துக்கு ஆவேசம் அதிகரித்தது. அந்த கிழவியை ஒரு கை பார்த்து விட வேண்டியதுதான். பூங்குன்றமாக இருந்த இவரை அந்த கிழவி எரிமலையாகவே மாற்றிவிட்டாள். நீலவேணியிடம் எதுவும் சொல்லாமல் சுகந்தமணியின் வீட்டை நோக்கி கிளம்பினார். ஞாபகமாக பிச்சுவா கத்தி ஒன்றை எடுத்துக்கொள்ள தவறவில்லை அவர். கதவை யாரோ தட்ட வனத்தாயி நிதானமாக சென்று கதவை திறந்தாள். கண்களில் குரோதம் பொங்க அவளை பார்த்தபடியே நின்றிருந்தார் பூங்குன்றம். வீட்டில் யாருமே இல்லைங்க, எல்லாம் வெளியில் போயிருக்காங்க, நீங்கள் போயிட்டு பிறகு வாங்க வனத்தாயி சொன்னாள். அவளை தாண்டி கொண்டு உள்ளே நுழைந்த பூங்குன்றம் கதவை பூட்டி தாளிட்டார். என்ன வனத்தாயி அம்மா, என்ன தெரியுதா?
என்றார் பூங்குன்றம். வனத்தாயி அவன் வரவைத்தானே எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். அடடே வா வா, புஷ்பமலை வைத்தியர்னு உன்னை கூப்பிடுறதா, அப்புன்னு உன்னை கூப்பிடுறதா, உன்னை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியலையே வனத்தாயி கிண்டலாக சொன்னாள். உள்ளுக்குள் அதிர்ந்தார் பூங்குன்றம். இவள் லேசுப்பட்ட கிழவி அல்ல, ரொம்ப சாமர்த்தியமாக நடந்துக்கிறதா என்னம்மா? என் திட்டங்களுக்கு குறுக்கே நிற்கிறவங்களே ஊதி தள்ளிடுவேன், ஜாக்கிரதை பூங்குன்றம் சொன்னார். எல்லா ஆட்டத்துக்கும் ஒரு முடிவு வரும் பூங்குன்றம். நீ எல்லோர் காதிலேயும் மந்திரத்தை ஓதுன, இப்போ உனக்கே கர்ணமந்திரம் சொல்லியாச்சு வனத்தாயி வெற்றி பெருமிதத்துடன் சொன்னாள். இங்கே தான் நீ தப்பு பண்ணிட்ட வனத்தாயி. பாவம், உனக்கு கண்ணில் மட்டும்தான் வெளிச்சம் இல்லைன்னு நினச்சேன், புத்தியிலும் வெளிச்சம் இல்லை. நீயும் அந்த டிவி பொம்பளைங்களும் சேர்ந்து என் காதுக்குள்ளே வழி அனுப்பின விருந்தாளியே நான் திருப்ப வெளியே கொண்டு வந்துட்டேன். நீ உன் வீட்டு ஃப்ரிட்ஜ் மேலே வச்சிருந்த மகரந்த வேர் எனக்கு இப்போ உபயோகமாக இருந்தது. கடகடன்னு சிரிச்சார் பூங்குன்றம். நீ மனுஷ வாழ்க்கையோட விளையாடலை பூங்குன்றம், சித்தர்களோட விளையாடுற. அவங்க போற்றி பாதுகாத்து வர்ற ஒரு விஷயத்தை நீ துஷ்பிரயோகம் செஞ்சு அப்பாவிகளை கொலை செஞ்சுட்டு வர்ற. அவங்க உன்னை சும்மாவே விட மாட்டாங்க வனத்தாயி எச்சரித்தாள். என் தம்பி குடும்பத்தை சிவக்கொழுந்து குடும்பம் சீரழித்த போது அந்த சித்தர்கள் எல்லாம் எங்கே போயிருந்தாங்க? காட்டத்துடன் கேட்டார் பூங்குன்றம். ஏராளமான கனவுகளோடு என் தம்பி தர்மராஜ் பொழப்ப தேடி வந்தான். அவன்கிட்ட இருந்து சாம்பார் சுவடியை திருடி அவனை கொலை செய்தாள் மதுரம். அவன் பெண்டாட்டி விஜய சௌந்தரி பாவம் குரூபியா மாறி அனாதையா அலைஞ்சிக்கிட்டு இருந்தா. அந்த குருத்து ருஷ்யந்திரிய கூட விட்டு வைக்கல அவங்க. அந்த குடும்பத்தை பழிவாங்க அபூர்வகரணி உபயோகப்பட்டதை நினைச்சா சித்தருங்க நியாயமா சந்தோஷப்படணும். மதுரத்தையும் சிவக்குழந்தையும் துடிக்க துடிக்க லாரி ஏற்றி கொலை செஞ்சது நான் தான். தனபாக்கியத்தை பயமுறுச்சி அவ காதலை அறிவுறுத்தானே விட்டு அவளை அழிச்சேன். சூரியகாந்தம், ஆனந்தி, சந்திரசேகர், அனந்தகிருஷ்ணன், செந்தில் எல்லோரையுமே நான் தான் கொலை செஞ்சேன். உன் மருமகள் சுகந்தமணியை காப்பாற்றிட்டோமேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத. அவளை ஒழிக்காம நான் விட மாட்டேன், பார்த்துக்கிட்டே இரு வனத்தாயிடம் சவால் விட்டான் பூங்குன்றம். நீ எதை வேணாலும் செய்யக்கூடியவன் தான் பூங்குன்றம். ரெக்கார்டரை போல சின்ன பொருட்களை திருடுவ, நவபாஷான கல்வத்தையும் கூட திருடுவ, அபூர்வ கரணியை போல பெரிய விஷயங்களையும் திருடுவ, கிழவியையும் கொல்லுவ, செந்திலை போல சின்ன பையனையும் கொல்லுவ. நவபாஷான கழுவத்தை திருடி உன் கோவிலை பதுக்கி வச்சிருக்க உனக்கு அந்த ஆண்டவன் நல்ல கதி கொடுப்பான்னு நீ நினைக்கிறியா? வனத்தாயி கேட்டாள். நல்ல கதி யாருக்கு வேணும் நல்ல கதி? பூங்குன்றம் அலட்சியமாக சொன்னவர், இப்போ நான் நினைச்சா இந்த நிமிஷத்திலே கத்தியாலே உன்னை கொன்னுட முடியும் வனத்தாயி அச்சுறுத்தினார் பூங்குன்றம். தாராளமாக என்னை குத்தி கொலை பண்ணிடு, நானும் நிம்மதியாக என் புருஷங்கிட்ட போய் சேர்ந்துருவேன் வனத்தாயி கூறினாள். பூங்குன்றம் திகைத்து போய் நின்றார். ஏன் பூங்குன்றம், பெரியவங்களை பார்க்க வரச்சே ஏதாவது வாங்கிட்டு வரணும்னு உனக்கு தெரியாதா? நீ எனக்கு த சேர வேண்டியதை கொடுத்துடு வனத்தாயி சொன்னாள். புரியல, உன்னை சேர வேண்டிய பொருள் என்னிடம் ஏது? பூங்குன்றம் விழித்தான். என் புருஷன் கழுத்தில் ருத்ராட்ச கொட்டைன்னு சொல்லி செந்திலோட குட்டி ரெக்கார்டரை மாட்டினியே, அந்த ரெக்கார்டரைத்தான். வனத்தாயின் குரலில் உறுதி கொப்பளித்தது. இந்த கிழவி தன்னை பற்றிய எல்லா தகவல்களையும் கண்டுபிடித்து விட்ட கோபம் வெறியாக மாறி வனத்தாயின் நெஞ்சை பார்த்து தன் பிச்சுவாவை ஓங்கினான் பூங்குன்றம். சரியாக ஒரு வலுவான கரம் அவன் கரத்தை பற்றி தன் இரும்பு பிடிக்குள் சிறை வைத்தது. திகைப்புடன் திரும்பி பார்த்தார். திலக் தான் அவரை உற்று பார்த்தபடியே கோபத்துடன் நின்றிருந்தான். பூங்குன்றம் அந்த ஹாலை சுற்றி பார்க்க அவர் கண்களில் ஒருவித அச்சம் பரவியது. அங்கிருந்த அறைகளில் இருந்து சந்திரசேகரின் நாலு மகன்கள், மருமகள்கள், நம்பிராஜன், சுகந்தமணி என்று பலரும் வெளிவந்து அவரை சூழ்ந்து கொண்டனர். அவர்களது பார்வையில் ஆத்திரம் தாண்டவமாடியது. துரோகி, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செஞ்சு என் குடும்பத்தையே நாசமாக்கின உன்னை வெங்கடாஜலம் பாய்ந்து வந்து பூங்குன்றத்தின் சட்டையை பிடிக்க நம்பிராஜன் அவரை தடுத்தான். சும்மா இருங்க வெங்கடாஜலம் என்று அவனை ஆசுவாசப்படுத்தினான் நம்பிராஜன். அனைவரையும் அமைதியுடன் பார்த்தார் பூங்குன்றம். உங்கள் குடும்பம் நாசமானதுக்கு இவ்வளோ கோபம் வருதே, மதுரம் என் குடும்பத்தை நாசமாக்குனாலே, ஒம்பது வயசு பெண்ணே உங்கள் அப்பனுக்கு கல்யாணம் செஞ்சு கிணத்துல தண்ணி கொன்னாலே எனக்கு எப்படி இருக்கும்? பூங்குன்றம் கேட்க காரைக்குடி ஹவுஸ் குடும்பத்தினர் பதில் கூற முடியாமல் திணறினர். பூங்குன்றம் தொடர்ந்தார். என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. சட்டப்படி நான் இந்த கொலைகளை செய்யவில்லை. என் குடும்ப சொத்தான சாம்பார் சூடியை நாளைக்கு காலை பத்து மணிக்குள்ளே என்கிட்டயே கொடுத்துருங்க. நான் என் வழியே போயிடுறேன். இனிமே என் பழிவாங்குற நடவடிக்கைகளை நிறுத்திக்கிறேன். பூங்குன்றமும் நிபந்தனை விதித்தார். நாளை காலை வரைக்கும் உங்களுக்கு டைம் தரேன் என்றவள் வனத்தாயியை வெறுப்புடன் ஒரு முறை பார்த்துவிட்டு வெளியே நடந்தார். அவனை எதுக்கு போக விடுறீங்க? மூன்றாவது மருமகள் உமா மகேஸ்வரி அலறினாள். இத்தனை கொலைகளை செய்திருக்கான், போலீஸில் பிடிச்சு கொடுங்க. வனத்தாயி அவள் இருந்த பக்கமாக பார்வையை திருப்பினாள். தேவையில்லை, இன்னியோட அவன் கதை முடிஞ்சுது வனத்தாயி சொல்ல அனைவரும் அவளை திகிலுடன் நோக்கினர். அது எப்படி சாயி மனந்தாயி? நீங்க அவன் காதுல செலுத்தின பிரம்மாஸ்திரத்தை தான் அவன் மகரந்த வேரை பறிச்சுக்கிட்டு வந்து வெளியே கொண்டு வந்துட்டதா சொல்றானே. யாரும் இல்லாத வேளையில் திலக் வனத்தாயிடம் ரகசியமாக கேட்டான். திலக், கரணி ரகசியத்தை நீ எப்படியும் உபதேசம் வாங்கிக்க போறவன், அதனால் உங்ககிட்ட மட்டும் ரகசியத்தை சொல்கிறேன். அபூர்வ கரணிங்கிற மூலிகையின் பெயரை அறிவறுத்தான்னு சொல்லுவாங்க. அந்த விதையை அரைச்சி சூரணம் பண்ணி சாப்பிட்டா முக்கால உணர்வும் ஞானியாகலாம். மூளையோட கிரகிப்பு தன்மையும் அதிகரித்துவிடும்.
மற்றவங்களோட எண்ண ஓட்டங்களை கூட அறிந்து கொள்ள முடியும். இந்த அபூர்வ கரணியோட பெயர் அறிவு வளர்த்தான். ஆனால் நல்ல விஷயம் அறிவறுத்தான்கிற பூச்சி வயிற்றிலே இருக்கு. இந்த விதையை தன் வயிற்றிலே வச்சுக்கிட்டு கிடக்கும் அந்த பூச்சி. அந்த பூச்சி காதுக்குள்ளே புதுக்காம பாதுகாக்கணும். ஏன்னா காது வழியாக மூளையை குடைஞ்சு மூளையை தின்ன ஆரம்பிச்சிடும். மூளையின் இரத்த குழாய்கள் வெடிச்சு சிதறும். காதாலும் மூக்காலும் வெளியே கசியும். தலைக்குள்ளே வலி சித்திரவதையாய் இருக்கும். அந்த பூச்சி மூளையை குடையிறச்சு. கடவுளுக்கே எதிரிக்கு கூட அந்த தலையெழுத்து வரவிடக்கூடாது. இந்த அறிவுறுத்தானை காது வழியாக விட்டுத்தான் இந்த பாவி எல்லோரையும் கொலை செஞ்சுருக்கான். ஆனால் மகரந்த வேரை காதிலே வச்சா இந்த பூச்சி வெளியே ஓடி வந்து விடும். மிகவும் ஆபத்தான இந்த மூலிகையை கலியுகத்தில் மக்கள் துஷ்பிரயோகம் பண்ணிடுவாங்கன்னு எண்ணியே அகஸ்தியர் இதை ரகசியமாக வச்சு ஓர் ஆண் வழியாக இதை உபதேசிக்க சொன்னார். இந்த ரகசியத்தை ரெக்கார்டு மூலமாக திருடி பாவி இவ்வளவு அக்கிரமமும் செஞ்சு இருக்கான். இவனை எப்படி அடக்கணும்னு நாம் சப்தமாதா மலைக்கு போன போது பிள்ளான் சித்தரை கேட்டேன். அவர் பேடை சக்தி பீடையை முறிக்கும்னு சொன்னார். அப்புறம்தான் தெரிஞ்சுது, பூங்குன்றம் உபயோகப்படுத்தின தங்க நிற அறிவுறுத்தான் ஆண் பூச்சிங்க. அதுங்க மூளையை மேய்ஞ்சிட்டு அப்படியே கிடக்கும். மகரந்த வேற காதில் வச்சா மட்டுமே அந்த வாசனையால் ஈர்க்கப்பட்டு வெளியே வரும். ஆனால் நாம் சப்தமாதா மலைக்கு போய் வராகி சுனையிலே பறிச்சுக்கிட்டு வந்த அந்த கருப்பு நிற விதை பெண் பூச்சிகள். பேடை க சக்தின்னு சொன்னால் பொம்பளைன்னு அர்த்தம். இந்த பூச்சிகளுக்கும் மூளைக்குள்ளே போய் மூளையை தின்னும். ஆனால் தின்னுக்கிட்டே மூளையிலேயே முட்டையிடும். அந்த முட்டை பொறிச்சு நிறைய பூச்சிகள் மூளையை மேய ஆரம்பிக்கும். அதனால் ஏற்படுற வலி இன்னும் பெரிய அவஸ்தை. பாவம் பூங்குன்றத்துக்கு இது தெரியாது. மகரந்த வேரை வச்சு பூச்சியை வெளியே எடுத்துட்டதா நினச்சிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு ராத்திரி முகல் அவன் அனுபவிக்கப் போகின்ற சித்திரவதை வனத்தாயி சொல்ல சொல்ல திலக் அந்த காட்சியை மனக்கண்ணில் நிறுத்தி பார்த்து நடுக்கத்துடன் தலையை இடமும் வலமுமாக அசைத்து கொண்டான். வனத்தாயி அம்மா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். என் பெரியப்பா துளசி ஐயா என் பிரெயின் டியூமருக்கு வைத்தியம் பார்த்தாரல்லவா? அது இந்த அறிவுறுத்தான் பூச்சி வைத்தியமாக இருக்குமோ? வனத்தாயி ஆமோதிப்பதை போன்று தலையசைத்தாள். ஆமாம் திலக், மூளையில் கட்டி உருவாச்சுன்னா இந்த அறிவுறுத்தானை உள்ளே அனுப்பி அந்த கட்டியை தின்ன வைப்பாங்க. அப்புறம் மகந்தர் வேரை காட்டி பூச்சியை வெளியே வரவழைச்சிடுவாங்க. அப்படித்தான் துளசி ஐயா உனக்கு வைத்தியம் பார்த்திருக்கணும். திலக்கின் வாய் உலர்ந்து போனது. பூச்சிக்கு எப்படி வித்தியாசம் தெரியும்? கட்டிக்கு பதிலாக மூளையே மேய்ஞ்சிடுச்சுன்னா என்ன செய்வாங்க? திலக் பிரமித்தான். அதுதான் நம்ம சித்தர்களோட பெருமை. புழு பூச்சிகளை கூட அவங்களோட சம்பாஷி செய்வாங்க. ஜீவராசிகளை அதுகளோட மொழியிலேயே பேசி காரியங்களை செய்துக்குவாங்க. வனத்தாயி பெருமையுடன் சொல்ல திலக்கின் மேனி சிலிர்த்தது. வனத்தாயி கூறியது போல் மறுநாள் பூங்குன்றத்தின் மரணச் செய்தி காரைக்குடி ஹவுஸை வந்து அடைந்தது.
மீண்டும் கலகலப்பு. மீண்டும் காரைக்குடி ஹவுஸ் கலகலவென்று இருந்தது. சுகந்தா, உன் மாமியார் மட்டும் உங்கள் வீட்டோடையே வச்சிருந்தீன்னா என் தம்பி கூட இறந்திருக்க மாட்டான். குரல் தழுதழுக்க பஞ்சாட்சரம் சொல்ல அனைவரும் வனத்தாயியை பெருமையுடன் பார்த்தனர். கண் தெரியாத ஒரு மூதாட்டி எவ்வளவு பெரிய காரியங்களை எல்லாம் சாதித்திருக்கின்றாள். நான்கு மகன்கள் உமா மகேஸ்வரி, துர்கா, சரோஜினி, சுசீலா, நாகமணி என்று அனைவரும் குழுமி இருந்தனர். எல்லாம் சரி, சாம்பார் ரெசிபியை கண்டுபிடிச்சிங்களா? சாம்பார் பொடி ஸ்டாக் தீர்ந்துக்கிட்டே வருது. எல்லா நலபவன் கிளைகளிலும் இருந்தும் தகவல் வந்துக்கிட்டே இருக்கு, தணிகாச்சலம் சொன்னான். தொலைஞ்சாதானே தேடுறதுக்கு. உங்கள் வீட்டிலே சண்டி ஹோமம் நடந்த அன்னைக்கு ஹோமகுண்ட அக்னியிலேயே சூடியை போட்டுட்டார் சந்திரசேகர். இந்த சூடியாலே தானே நம்ம குடும்பத்திலே இவ்வளவு பிரச்சனைகள். அந்த சூடியை என்ன செய்யறதுன்னு என்னை கேட்டார். நான் தான் ஹோமகுண்ட அக்னியிலே சேர்த்துடுங்கன்னு சொன்னேன். தர்மராஜ் சொத்து நமக்கு எதுக்கு வனத்தாயி சொன்னால். அனைவருக்கும் அப்பாடி என்று இருந்தது. சுகந்தமணிதான் அந்த ஹாலில் ஜோதிலட்சுமி இல்லை என்பதை உணர்ந்தாள். ஜோதி அண்ணி எங்கே? அவ தனபாக்கியமத்தை உபயோகப்படுத்திய ரூம்லேயே அடைஞ்சு கிடக்கிறா. நம்ம முகத்தில் விழிக்க அவளுக்கு கஷ்டமாயிருக்கான் வெங்கடாஜலம் சொன்னான். நான் போய் அண்ணியை அழைச்சிட்டு வரேன். சுகந்தமணி மூன்றாம் கட்டை நோக்கி நகரம் என்றாள். வெங்கடாச்சலம் அவளை தடுத்தான். அவளை அப்படியே விட்டுடு சுகந்தா. அவள் செய்த பாவங்களுக்கு தானா விதிச்சுக்கிட்ட சிறைவாசம். அவளை கொஞ்ச நாளைக்கு எல்லோரும் பேசாமல் விட்டுடுங்க, வெங்கடாஜலம் கண்டிப்புடன் சொன்னான். பஞ்சாட்சரம் பெரியப்பா தனபாக்கியமத்தை பற்றி ஏதோ ஜோக்கடிக்க அனைவரும் சிரிக்கத் தொடங்கினர். அவர்களின் சிரிப்பொலிகள் அந்த விஸ்தாரமான தோட்டத்தில் பரவி அது நாள் வரை காரைக்குடி ஹவுஸில் நிலவிக் கொண்டிருந்த சூன்யத்தை விரட்டி அடித்து விட்டது. அதிரடி ரூபா சுமனா சாத்விக்கின் திருமண வரவேற்பு துவங்கிவிட்டது. அதிரூபா, மனிஷா, மினி தாமஸ், திலக் என்று வீனஸ் டிவி குழுவினர் அத்தனை பேரும் பரபரப்புடன் இயங்கிக் கொண்டிருந்தனர். காரைக்குடி ஹவுஸின் அத்தனை உறுப்பினர்களுக்கும் வரவேற்பு வந்திருந்தனர். வனத்தாயம்மா எங்கே? சுமனா கேட்டாள். அவங்க சப்தமாதா மலைக்கு போயிட்டாங்க. அபூர்வ கரணி ரகசியத்தை உபதேசம் செய்யறதுக்கு அவங்களுக்கு ஒரு சிஷ்யன் கிடைச்சாச்சு. சுகந்தமணி பொன் சிரிப்புடன் திலக்கை பார்த்தாள். அதிரூபா வியப்புடன் சுகந்தாவை பார்த்தாள். சிஷ்யன் ரெடியா? யாரு? வேற யாரு? நீ காதலிக்கிற திலக் தான். சுமனா சிரித்தாள். அதிரூபா உறைந்து போனாள். What the hell is happening Thilak? நான் உங்ககிட்ட ஏற்கனவே I love you சொல்லிவிட்டேனே, இப்போ என் கதி என்ன? அதிரூபாவின் முகம் கோபத்தில் சிவந்து போனது. Go to hell. நான் சப்தமாதா மலையோட கேர்டேக்கராக முடிவு எடுத்தாச்சு. சுமனா சாத்விக் கல்யாணத்துக்காகத்தான் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணினேன். நாளைக்கு நான் சப்தமாதா மலைக்கு போகிறேன். அங்கேயே செட்டில் ஆகிட போகிறேன். சென்னையின் பரபரப்பு வாழ்க்கை எனக்கு அலுத்து போச்சு, திலக் சொன்னான். ஆனால் தனது ஓரக்கண்களால் அதிரூபாவின் முகத்தில் ஏற்படும் மாற்றங்களை கவனித்து கொண்டேதான் இருந்தான். அவள் கண்களில் நீர் தழும்ப அவன் உடையப் போகிறாள் என்றே திலக் நினைத்தான். சட்டென்று திலக்கின் கையை பற்றி குலுக்கினாள் அதிரூபா. பிரில்லியன்ட் திலக், யார் வேணுமாலும் காதலிக்கலாம், கல்யாணமும் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி சித்தர்களோட அருளெல்லாம் எல்லோருக்கும் கிடைக்காது. அது உனக்கு கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம். சப்தமாதா மலை ரகசியத்தை கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன்னு நினைக்கிறேன். ஆல் the best என்றபடியே வரவேற்பு நடைபெற்ற அந்த ஹோட்டலை விட்டு வெளியேறினார். திலக்கிற்கு மட்டுமல்ல, சுமனா சாத்விக் உட்பட அனைவருக்குமே அவள் திலக்கின் மீது தான் கொண்டிருந்த காதலை இவ்வளவு எளிதாக கை கழுவி விடுவாள் என்று எதிர்பார்க்கவில்லை. திலக்கின் மனசிற்குள் மழுக்கென்று ஏதோ முறிந்தது. சுமனாவையும் சாத்விக்கையும் வாழ்த்திவிட்டு மனிஷாவிடமும் மினியிடம் விடை பெற்று கொண்டு சப்தமாதா மலைக்கு கிளம்பினான். பாரம் இறங்கியது. வனத்திலகர் சுவாமி என்கின்ற திலக் வனத்தாயின் முன்பாக ஈர வேட்டியுடன் அமர்ந்தான். திலகர் சாமி, உபதேசத்தை ஆரம்பிக்கலாமா? கழுத்தில் ருத்ராட்சம் ஒன்றும் இல்லையே? வனத்தாயி சிரித்தாள். நான் அணிந்திருக்கிற வேட்டியை தவிர ஒன்றுமே கிடையாது தாயம்மா, திலகர் சொன்னார். சரி, நான் உபதேசத்தை ஆரம்பிக்கின்றேன். பஞ்சகரணியை பற்றிய இந்த உபதேசத்தை மனசிலேயே தேக்கி வச்சுக்க. குறிப்பா அபூர்வகரணி ரகசியம் பாவிக கையில் சிக்காம பார்த்துக்க. உபதேசத்தை தொடங்கினாள் வனத்தாயி. அது முடிவடைந்த பொழுது பிரமிப்பின் உச்சத்தில் இருந்தான் திலகர். நம் நாட்டில்தான் எவ்வளவு விஷயங்கள், அறிவுக்கு புலப்படாத சமாச்சாரங்கள், இவ்வளவு அருமை பெருமைகளை நம் நாட்டில் இதை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் பணம் ஒன்றே குறிக்கோளாக பணத்துக்காக எதையும் செய்கின்றனரே மக்கள். இந்த பெருமைகளை எல்லாம் ரகசியங்களாகவே இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் பஞ்சபூதங்களை விற்று பணம் பண்ணும் மனிதர்கள் இவற்றையும் விட்டு வைக்க மாட்டார்கள். உபதேசத்தை நிறைவு செய்த வனத்தாயி மெதுவாக எழுந்தாள். திலகர்சாமி போய் சப்தமாதா கோவில் அருவியில் குளித்துவிட்டு கோவிலுக்கு போய் பிரதிஞ்ஞை எடுக்கணும். கரணி ரகசியத்தை காப்பாத்துறேன்னு சபதம் செய்யணும். சாயங்காலம் பௌர்ணமி பூஜையை முடித்துட்டு ஆசிரமம் மற்றும் வைத்தியசாலை பொறுப்புகளை நீ எடுத்துக்கணும். நீ பொறுப்புகளை எடுத்துக்கிட்ட உடனேயே நான் சென்னைக்கு கிளம்பி விடுவேன். வனத்தாயி இப்படி கூறியதும் செல்லி அழத் தொடங்கிவிட்டாள். தாயம்மா, எங்களோட இங்கேயே தங்கிடுங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன், பைரவன் சொன்னான். நீ உன் குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி நான் என் பிள்ளை மருமக பேரனோட வாழ ஆசைப்படுறேன். வனத்தாயி செல்லியின் முதுகில் தட்டி கொடுத்தாள். கரிச்சான், பைரவனுக்கு நல்ல பெண்ணா பார்த்து கட்டி வை. நல்ல பொறுப்பான பையன், அவனை கட்டிக்க போறவ கொடுத்து வச்சவ, வனத்தாயி சொல்ல பைரவன் வெட்கத்துடன் நெளிந்தான். அவனுக்கு பொண்ணு பார்த்தாச்சு ஆயி, மூக்கையனோட பொண்ணு நீலியத்தான் பேசி வச்சிருக்கோம், தன் அழுகையின் நடுவேயே செல்லி கூறினாள். ஓ, மருமகள்கிட்டே படாத பாடு பட போறான்னு தான் அழறியா? நான் கிளம்பி போறேங்கிறதால நீ அழறியான்னு நினைச்சேன். வனத்தாயி இப்படி கூறியதும் செல்லி சிரித்து விட்டாள். அன்று இரவு முழுநிலா வானில் உயர்ந்து சப்தமாதா மலைப்பகுதியில் தன் குளிர் ஒளியால் நிறைத்து இருந்தது. அருவியில் குளித்து முடித்து சப்தமாதா கோவில் பிரதிஜையை செய்த திலக் சித்தர் உச்சிக்கு நடந்து சென்று அங்கிருந்து வராகி சுனையை எட்டி பார்த்தவன் திகைத்து விட்டான். அங்கே துளசி ஐயா சுனையின் மத்தியில் இருந்த திட்டில் அமர்ந்து இவனை பார்த்து கையை காட்ட அவரை சுற்றி நல்லமரும் பிள்ளானும் தனக்கு சமிக்கை காட்டிய தாடிக்காரரும் நின்று இவனை ஆசீர்வதிப்பது போல் கைகளை உயர்த்துவதைக் கண்டான். திலக்கிற்கு மேனி சிலிர்த்தது. அவன் மீண்டும் ஆசிரமத்தை அடைந்த பொழுது எங்கும் அமைதி நிலவிக் கொண்டிருந்தது. கரிய வானில் குளிர் நிலவு ஒளிவிட்டு கொண்டிருந்தது. குடிலை அடைந்த பொழுது வனத்தாயி பாக்கை பொடி செய்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். அவளுடைய மனம் முழுவதும் சாந்தி நிறைந்திருந்தது. செல்லி சமைத்து கொண்டிருக்க கரிச்சானும் பைரவனும் சொக்கட்டான் விளையாடி கொண்டிருந்தனர். திலக் வைத்தியசாலைக்குள் நுழைந்தான். நுழைந்தவன் அதிர்ந்து போய் நின்றான். உள்ளே அதிரூபா பௌர்ணமி பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தாள். நீ இங்கே என்ன செய்கிற? திலக் வாய் பிளந்த நிலையில் நின்றான். நீதான் நல்ல மடனா, நான் வனத்தாயி. அதிரூபா சிரித்தாள். விளையாடாதே அதிரூபா, இங்கே வாழ்க்கை ரொம்பவும் கஷ்டம். நீ வசதியாக வாழறவ. இங்கே டிவி, வைஃபை, கனெக்டிவிட்டி எதுவுமே கிடைக்காது. இயற்கையோடு ஒன்றி போய் இருக்கணும். உன்னால் அது முடியாது திலக் சொன்னான். இதோ பாரு திலக், கரணி ரகசியத்தை காப்பாற்றணும்னா அதை குடும்ப ரகசியமாக மாற்றணும். பூங்குன்ற மாதிரி ஆளுங்க கிட்டே கரணி ரகசியம் மாட்டாமல் இருக்கணும்னா ரகசியத்தை நமக்குள்ளேயே வச்சுக்கணும். உன் பிள்ளைக்கு நீ ரகசியத்தை உபதேசம் பண்ணு, அவன் உன் பேரனுக்கு பண்ணட்டும், அவன் உன் கொள்ளு பேரனுக்கு பண்ணுவான், அவன் ஏன் உன் எள்ளு பேரனுக்கு பண்ணுவான். என்ன சொல்கிற? அதிரூபா அவன் முகத்தை பார்த்தாள். கடுகடுப்புடன் இருந்த திலக்கின் முகத்தில் புன்முறுவல் ஒன்று பூத்தது. அதிரூபா நிம்மதி பெருமூச்சு ஒன்றை சிந்திவிட்டு தன் வேலையை தொடர ஆரம்பித்தாள். வெளியே பாக்கை பொடி செய்து கொண்டிருந்த வனத்தாயியின் காதில் அதிரூபா கூறியதெல்லாம் விழ அவள் புன்னகை ஒன்றை சிந்தியபடியே அப்பொழுது வீசிய மலைக்காற்றை உள்வாக்கிக் கொண்டாள். உயரே கிளம்பிய கருங்கோட்டான் ஒன்று சப்தமாதா மலை சிகரத்தை வட்டமிட்டு பறந்து கொண்டிருந்தது. மறுநாள் காலையில் திலக், அதிரூபா, செல்லி, கரிச்சான், பைரவன் ஆகியோர் வனத்தாய்க்கு பிரியா விடை கொடுக்க சுகந்தமணியின் கரத்தை பற்றியபடியே காரை நோக்கி நடந்தாள் வனத்தாயி. பைரவா, சென்னைக்கு உன் பெண்டாட்டியை அழைச்சிக்கிட்டு வா வனத்தாயி சொல்ல, சரி தாயம்மா என்று வெட்கத்துடன் சொன்னான் பைரவன்.
நம்பிராஜன் காரை கிளப்ப பின் சீட்டில் அமர்ந்து கொண்டாள் வனத்தாயி. இனி சப்தமாதா மலைக்கு வரவேண்டிய அவசியம் எதுவும் அவளுக்கு இல்லை. நல்லமர், துளசி, பிள்ளான் என்று இவளை வழிநடத்திய பெரியவர்கள் இந்த மலைச்சாரலில்தான் இன்னும் உலவிக் கொண்டிருக்கின்றனர். இவளுக்கும் இங்கேயே தங்கி தன் இறுதி மூச்சை சப்தமாதா மலைக்காற்றிலேயே கலந்துவிட ஆசைதான். ஆனால் பேரனுடன் தன் இறுதி நாட்களை கழிக்க வேண்டும் என்கின்ற புதிய ஆசை இப்பொழுது பிறந்திருக்கின்றது. இனி பிள்ளை, மருமகள், பேரன் இவர்கள்தானே இவளுக்கு உலகம். காரை செலுத்தி கொண்டிருந்த நம்பிராஜனின் தோளை தட்டினாள் வனத்தாயி. நம்பி, குறுங்குடி வீட்டுக்கு வண்டியை ஓட்டு, நாமகிரி மாமிக்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லணும். வனத்தாயி சொல்ல நம்பிராஜன் குறுங்குடி அக்ரஹாரத்தை நோக்கி காரை திருப்பினான். நாமகிரி உற்சாகத்துடன் அவர்களை வரவேற்றாள். சுட சுட காஃபி, பொங்கல் தயாரித்து அவர்களுக்கு பரிமாறினாள். சென்னைக்கு புறப்பட நேரம் வந்ததும் நாமகிரியின் கையை இறுகப் பற்றினாள் வனத்தாயி. நாமகிரி மாமி, ஒன்றும் தெரியாத அப்ராணியாக இருந்தேன். முதல் முதலா பிரண்டை துவையலை அரைக்கச் சொன்னீங்க. அந்த பிரண்டைதான் மாமி பாவி பூங்குன்றத்தை எனக்கு அடையாளம் காட்டியது. கும்பகோணம், மதுரை, சப்தமாதா மலைன்னு நான் போகிற இடங்களுக்கெல்லாம் என் கண்ணுக்கு கண்ணாக வழிகாட்டி கடைசியில் மகரந்த வேர் காருக்குள்ளே இருக்குன்னு சொல்லி சமய சஞ்சீவியாக என் மருமகளையும் காப்பாற்றி இருக்கிறீங்க. உங்களை என் வாழ்நாளில் மறக்கவே முடியாது என்றவள் நாமகிரியை சேர்த்து அணைத்து கொண்டாள். இருவருக்கும் இடையே நிலவிய உண்மையான சிநேகிதத்துக்கு அடையாளமாக கண்களில் நீர் பெருக தங்களை மறந்து நின்றனர் இருவரும். வேதாவுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு, இன்விடேஷன் அனுப்புகிறேன், எல்லோரும் வரணும் கண்டிப்புடன் கூறிய நாமகிரி மாமி வனத்தாயின் கரத்தை பற்றி காரை நோக்கி அழைத்துச் சென்றாள். வனத்தாயி பெண் சீட்டில் ஏறிக்கொண்டு மாமியின் கரத்தை பற்றி கொண்டாள். சுகந்தமணி காரின் முன் சீட்டில் அமர்ந்ததும் நம்பிராஜன் வண்டியை கிளப்பினான். மாமியின் கையை ஒருமுறை வாஞ்சையுடன் அமுக்கிவிட்டு கையை ஆட்டியபடி சென்னைக்கு கிளம்பினாள் வனத்தாயி. மேய்ச்சலின் போது விழுங்கியிருந்த புல்லை பசுமாடு ஓரிடத்தில் நிம்மதியாக அமர்ந்து மீண்டும் வாய்க்கு கொண்டு வந்து பற்களால் அரைத்து தின்பதைப் போல் முந்தைய இரவு சப்தமாதா மலைப்பகுதியில் வீசிய நிம்மதி காற்றை இதயத்தில் நிரப்பிக் கொண்டிருந்தவள் அந்த நிம்மதியை மீண்டும் தன் மனதிற்கு கொண்டு வந்து அதை துளி துளியாக அனுபவித்து கொண்டிருந்தாள் வனத்தாயி. தன் சுருக்கு பையில் இருந்து ஒரு களி பாக்கு துண்டை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டாள். வழக்கமாக துவர்க்கும் அந்த பாக்குத்துண்டம் அவள் மனதில் வியாபித்திருந்த நிம்மதியாலும் சந்தோஷத்தாலும் இனிப்பாக தோன்றியது. நிம்மதியாக பெருமூச்சு ஒன்றை சிந்திவிட்டு சீட்டில் சாய்ந்து கொண்டு மனத்திற்குள் ராமநாமத்தை உச்சரிக்கத் தொடங்கினாள் வனத்தாயி. முற்றும்.
இந்த நாவலுக்கு பின்னுரை காலச்சக்கரம் நரசிம்மா எழுதியிருக்கின்றார். இந்த நாவலை நான் எழுத ஆரம்பித்த வருடம் அக்டோபர் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு. வழக்கம்போல் நாவலை எழுதுவதற்கு முன்பாக என் அம்மா நாவலாசிரியர் கமலா சடகோபனிடம் ஆசி வேண்டி நின்றேன். நாவலின் தலைப்பு என்ன என்று கேட்டார் அம்மா. அப்போது நான் இந்த நாவலுக்கு வைத்திருந்த தலைப்பு கர்ண மந்திரம். அதை நான் அவரிடம் குறிப்பிட்ட பொழுது அவர் முகத்தில் ஒரு மர்மமான புன்னகை. மிக பொருத்தமாகத்தான் தலைப்பு வைத்திருக்கிறாய் என்றார். அப்போது எனக்கு அது புரியவில்லை. என்ன பொருத்த என்ன பொருத்தத்தை இவர் கண்டுவிட்டார் என்று நினைத்தேன். அடுத்த மாதம் நவம்பர் பதினாலாம் தேதி அன்று அவர் காலமாகிவிட்டார். அன்றுதான் அவர் பொருத்தமான தலைப்பு என்று ஏன் குறிப்பிட்டார் என்பது எனக்கு புரிந்தது. அதற்கு பின் இந்த நாவலை எழுத பிடிக்காமல் விட்டுவிட்டேன். இப்பொழுது கர்ண பரம்பரை என்று பெயரை மாற்றி எழுதி முடித்திருக்கின்றேன். இப்படிக்கு காலச்சக்கரம் நரசிம்மா. Thanks for வாட்சிங்.